First Peter chapter 1, 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து ஆமேன் வாசிக்க கேட்கலாம்.
இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள். என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள்.
கொஞ்ச காலம், வசனம் சொல்லுகிறது, கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினால நீங்க துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அடுத்த வசனம்,
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும்.
அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படும்,
அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது
உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமை உண்டாக காணப்படும்.
உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அவரை நீங்கள் காணாமல் இருந்தும்
அவரை நீங்க காணாமல் இருந்தும் அன்பு கூறுகிறீங்க.
அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற
இப்பொழுது அவரை தரிசிக்கவில்லை, அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற
சந்தோஷமுள்ளவர்களாய் களி கூர்ந்து
சந்தோஷமுடையவர்களாய் களி கூர்ந்து.
உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள்.
அந்த 9ஆம் வசனம் கையில் பென் வச்சிருப்பீங்க நம்புகிறேன், அதை அண்டர்லைன் பண்ணுங்க. உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை, ஆமேன், கர்த்தருடைய பிள்ளைகளை அடைகிறீர்கள். The salvation of the souls ரொம்ப முக்கியம். அந்த சால்வேஷன், நம்ம ஆத்துமாவில ரட்சிப்பு, அதான் ரொம்ப முக்கியம் பிரியமானவர்களே. நமக்கு ஆண்டவர் பலவிதமான ஆசீர்வாதங்களை கேட்டு கேட்டு ஆண்டவர் கொடுத்தாலும் இந்த ஆத்தும மீட்பு அல்லது ஆத்தும ரட்சிப்பு இருக்கிறது இல்லை, அதுதான் நமக்கு முக்கியம். வசனம் சொல்லுகிறது, அருமையான வசனம், உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். அந்த சால்வேஷன் ஆஃப் your souls, உங்கள் ஆத்துமாக்கள், அதான் ரொம்ப முக்கியம். அப்போ நான் இன்னைக்கு என்ன உங்களோடு பேசிகிட்டு இருக்கேன்னா, நீங்கள் ஏதாகிலும் நெருக்கத்தில், கஷ்டத்தில், கடனில், பாரத்தில் போகிறீங்க, அதை கர்த்தர் மாற்ற போகிறார். அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த சூழ்நிலை இப்படியே இருக்காது. நிச்சயமாக ஒரு முடிவை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து அதிலிருந்து உங்களை தூக்கி எடுத்துருவார். ஆனால் இப்போ எதுக்கு ஐயா இந்த மாதிரி போராட்டம், எதுக்கு பிரதர் இந்த மாதிரி நெருக்கம்? அங்கே அருமையான வசனம் 7ஆம் வசனத்தில் பார்த்தோம் இல்லையா, அழிந்து போகிற பொண்ணு அக்கினினால சோதிக்கப்படும், அதை பார்க்கலாம் அதிக விலையேற பெற்றதுமான உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு. சில நேரங்களில் நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. நம்முடைய விசுவாசத்துக்கு பரீட்சை வைக்கிறாங்க, பரீட்சை வைப்பது போல இருக்குது. உங்கள் விசுவாசத்துக்கு ஒரு பெரிய பரீட்சை வருது. அது எல்லா பரீட்சையை விட ரொம்ப டஃப்பாக இருக்குது. கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த எக்ஸாமுக்கு போகும்போது என்ன கொஷின் வரப்போதோ என்ன வரப்போதோ தெரியலையோ அப்படி இப்படின்னு பிள்ளைகள் அப்படியே டென்ஷனாக இருக்கிறது போல். கர்த்தருடைய பிள்ளைகளை சில பரீட்சையில் நான் இதில் தோற்று போயிடுவேனா, வெற்றி அடைவேனா, ஜெயம் பெறுவேனா, அல்லது தோல்வியாக திரும்புவேனா என்ற ஒரு கலக்கமாக இருக்கிறதுல இந்த வசனத்தை பாருங்க. அதாவது உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. சில நேரங்களில் விசுவாசம் சோதிக்கப்படுது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், சீஷர்கள் படவில போயிட்டு இருக்கிறாங்க. இயேசுவோ கீழே அடித்தட்டில் போய் படுத்து அவர் நல்ல சவுண்ட் ஸ்லீப்பில் இருக்கிறாரு. திடீர்னு பயங்கரமான புயல் காற்று வந்து அந்த புயல் காற்றின் சீற்றத்தினால அந்த கடல் நீர் படகுக்குள்ளே வந்து படகு அமிழ்ந்து விடும், அமிழ போகிறது. அங்கே சிச்சுவேஷனில் அவைகளிக்குது. இந்த சீஷர்கள் அதை பார்த்த உடனே கர்த்தருடைய பிள்ளைகள் இயேசுவை போய் அவங்க எழுப்புறாங்க. நீங்கள் நல்லா கவனம் கேளுங்க, இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியும், அதனால் அந்த வசனத்தை நான் எடுத்து காமிக்கல. ஐயா, வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், அந்த கலிலேயா கடலை உண்டாக்கினவர் அங்கே உறங்கிக்கிட்டு இருக்காரு, உறங்கிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவரோடு பிரயாணம் பண்ணுறவனுக்கு டென்ஷனாக இருக்குது, அவரோடு பிரயாணம் பண்ணுறவனுக்கு கலக்கமாக இருக்குது, வேதனையாக இருக்குது, போராட்டமாக இருக்குது. அதனால் அவரை போய் தட்டி, ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோமே, சாக போகிறோமே, இப்படி கவலை இல்லாமல் தூங்கிட்டு இருக்கீங்களே, நான் எப்படி, அதாவது 3.5 வருஷமாக அவரோடு கூட இருந்தாலும் அவர் ஏதோ அவசரத்துக்கு அற்புதம் செய்கிறவர், அவசரத்துக்கு சாப்பாடு கொடுக்கிறவர், அவசரத்துக்கு சுகத்தை கொடுக்கிறவர், இப்படி தான் அவங்க நினைச்சிருந்தாங்களே. உண்மையான அந்த தெய்வத்தினுடைய சரியான ஆண்டவருடைய வெளிப்பாடு அவங்களுக்கு இல்லையா? இன்னைக்கு நான் சொல்றேன், ஆனால் அவர்கள் கண்டு விசுவாசித்தார்கள். நீங்களும் நானும் காணாமல் விசுவாசிக்கிறோம். அவர்கள் தரிசித்து நடந்தார்கள், நீங்களும் நானும் விசுவாசத்தோடு நடக்கிறோம். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, அதாவது ஒரு பரிசுத்தவான், ஒரு போதகர் இப்படி சொன்னார். அன்றைக்கு காற்றும் கடலும் ஒரே போராட்டமாக இருக்கும்போது ஆண்டவர் அமைதியாக தூங்குறாரு. அந்த தூக்கத்தில் ஒரு டிஸ்டர்பன்ஸே வரல. என்ன படகு இப்படி இப்படி ஆடுத அப்படின்னு, ச்சே என் தூக்கம்லாம் கலைஞ்சு போச்சு அப்படின்னு இயேசு சொன்னதாக அங்கே இல்லை. அவர் நல்ல சவுண்ட் ஸ்லீப்பாக இருக்கார். அதாவது என்னென்ன அர்த்தம்? காற்றை உண்டாக்கினவர், கடலை உண்டாக்கினவர், வானத்தை பூமி உண்டாக்கினவர், என்னுடைய கலிலேயா கடல்ல, என் கடல்ல அவர் பிரயாணம் பண்றாருங்கிற சந்தோஷத்தின் மிகுதியினாலே அந்த கடல் தண்ணீர் அலைகள் நடனமாட ஆரம்பித்து விட்டது என்ற ஒரு வெளிப்பாடோட ஒரு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணதை நான் கேட்டேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு சொல்கிறேன், உங்களை சுற்றிலும் காற்றுகள் கடல்கள் உங்களை அமிழ்த்துவது போல இருக்கும். உங்களை சுற்றிலும் பெருங்காற்று இருக்கலாம், சூறாவளி காற்று சுழற்றி சுழற்றி அடிக்கலாம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஒரு கட்டம் வரும்போது அது அமைதலாயிரும், ஒரு கட்டம் வரும்போது அது ஒன்றுமில்லாமல் போயிடும். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசு அன்றைக்கு கேட்டார், where is your faith? ஆமென். அற்ப விசுவாசிகளே, லிட்டில் ஃபெய்த், கொஞ்சம் விசுவாசத்தை வச்சுக்கிட்டு என்னப்பா நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னு ஆண்டவர் அவங்கள பார்த்து கேட்டார். ஒரு அதட்டினார், காற்றும் கடலும் நின்றது. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என்ன உபத்திரவத்தின் வழியாக நீங்கள் போகிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு உலகமே, குறிப்பாக நம்முடைய இந்தியா முழுவதும் 29 மாநிலங்களும் பல நிந்தை வேதனை, தங்களுக்குரியவர்களை சாக கொடுக்கிறார்கள். இளம் வயது தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள் மரித்து போனார்கள், உயிருக்கு போராடுகிறார்கள். அதாவது நம்ம கிறிஸ்தவ மார்க்கத்தில் நிறைய பாஸ்டர்ஸை, நிறைய ஊழியர்களை, அவருடைய மனைவிமார்கள், அவருடைய பிள்ளைகளெல்லாம் நம்ம இழந்துட்டு நிற்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில் நாம் ஒருவரை ஒருவர் தேற்ற வேண்டிய காலம், திடப்படுத்தி கொள்ள வேண்டிய காலம், தைரியப்படுத்த வேண்டிய காலம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.